நினைக்கிறேன் என்ன பிடிக்காதனால எல்லாத்தையும் நான் ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்ணி உனக்கு புத்தி எந்த லவ் எதிர்பார்க்கறேன் அவர்களுக்கு இந்த கடிதம் உங்களிடம் வரும் என்று எனக்கு தெரியும் என்னை டிஸ்மிஸ் செய்ய கீதா போடும் நாளை நான் புரிந்து கொண்டேன் உங்களுக்கு எழுதினேன் தாங்கள் உண்மையை புரிந்து கொண்டிருக்கோம் அன்புடன் இந்த லெட்டரை படிக்காம தடவடிக்கை மேல எடுத்து எவ்வளவு கெட்ட நம்ம இதான் கடைசி வாணி இந்த மாதிரி

கொட்டிய முரசும் கூறிய படையும் எட்டிய பறியும் எழுந்து நடக்க அப்படி சொல்ற கொட்டிய முளைச்சும் கூவிய படையும் எட்டிய பழியும் எழுந்து நடக்கும் இன்னைக்குதான் நாம சந்திக்கிற கடைசி நாள் ரயில் ஸ்நேகம் சொல்ற மாதிரி நம்ம காலேஜ் ஸ்நேகம் இன்னையோட முடிய போகுது இனிமே யாரு எங்க எப்ப சந்திக்க போறோம்னு யாருக்குமே தெரியாது உங்களை எல்லாம் சந்திக்க முடியாதுங்கிற சோகம் இருந்தாலும் நானும் பூபதியும் சிதம்பரமும் இந்த காலேஜில அடிக்கடி சந்திப்போம் எப்படின்னு உங்களுக்கு எல்லாம் ஆச்சரியமா இருக்கா நாங்க மூணு பேரும் நிச்சயமா இந்த வருஷம் பரீட்சையில தேரமாட்டோம் அதனால பரீட்சை அடிக்கடி இங்க தானே வந்தாகணும் சந்திக்க முடியாத பாஸ் ஆகி போறவங்க அவங்க மனசுல இருக்கிற ஆசை இங்க சொல்லலாம் முதல்ல உங்க எல்லார் முன்னாடியும் கீதா கிட்ட மன்னிப்பு மன்னிப்பு மட்டும் இல்ல என் மனசுல இருக்கிற இன்னொரு ஆசையும் சொல்லிடுறேன் இது நடிப்பு இல்ல உண்மை நான் நிறைய காலேஜில் ஒர்க் பண்ணிருக்கேன் அந்த அனுபவத்தில் தான் சொல்றேன் சேர வேண்டிய அன்னைக்குதான் யார் யாரை நேசிக்கிறாங்க தெரியுது பிரிய போற நேரத்தில் தான் தான் மனசில் இருக்க ஆசிய தொண்ணூறு தைரியமே வரும் ஒரு பொண்ணும் பையனும் மோதல் ஆரம்பிச்சா மோதல் மோதல் ஆகி கரெக்டே காதல வந்து முடியும் நல்லா யோசனை பண்ணி சொல்லு சிவாவ காலையில இருந்து டிஸ்மிஸ் பண்ண அவன் வாழ்க்கையே பாதிக்கப்படும் என்ன சொல்ற நீ டைங்களில இருந்தே தெரியும்பா நீ சிவாவை விரும்பறே சிவா அத்தனை பேர் முன்னாடி உங்க காதலை சொன்னதனாலதா நான் கோபப்பட்டேன் தனிமேலே கே மனசுல கிராசி சொல்லணும்னு தான காத்துக்கிட்டேன் ஆயா

நீ எல்லாம் கேட்க வேண்டியது கீதாவோட தலையெழுத்து உன்னை தொட்டு தாலி கட்டின பாவத்துக்கு நீ எல்லாம் நடக்க வேண்டியது என் தலையெழுத்து உன் மறுக்க படிச்சு குட் ஈவினிங் தாத்தா குட் ஈவினிங் குட் ஈவினிங் டார்லிங் எதா என்ன செய்யற வீட்டு பாடம் எழுதிட்டு இருக்கேன் தாத்தா வீட்டு பாடமா என்னது கர்ணன் பகத்சிங் கட்டபமன் இவங்களை பத்தி எழுதணும் அடேடே நாடே அவங்கள மறந்துடுச்சுன்னு நினைச்சேன் பரவாயில்லையே குழந்தைங்க ஸ்கூல்லயாவது ஞாபகம் வச்சிருக்காங்களே ரொம்ப சந்தோஷம் வாத்தியார் அவங்கள பத்தி என்ன சொன்னாரு எங்களையே எழுதிகிட்டு வர சொன்னாரு பா சரி நான் சொல்றேன் எழுதிக்க கர்ணன் நண்பனுக்காக உயிரையே கொடுத்தான் பல்சிங் பத்தி சொல்லுங்க பகத்சிங் இந்த நாட்டுக்காக இந்த நாட்டின் விடுதலைக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தான் பத்தி எழுதிட்டியா கட்டபொம்மன் தேசபக்திக்கும் எந்த நாட்டை விட குறைந்ததல்ல அந்நிய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து முதல் குரல் கொடுத்த சிங்கம் தான் வீர வாண்டிய கட்டபொம்மன் இப்ப எல்லாரையும் பத்தி தெரிஞ்சுக்கிட்டியா தெரிஞ்சுக்கிட்டேன் கண்ணை மட்டும் இல்ல மாமா உங்களால தான் நாங்க எல்லாருமே இவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் ஒண்ணும் இல்ல செலுப்பை காணோம் அதான் கேளுல்ல இதுகா கடல சாத்ர இதமே கேள்வி அடுத்த முகூர்த்தத்திலே நம்ம கல்யாணம் அம்மா சொல்லிட்டாங்க இன்னைக்கு கூட முகூர்த்த நாள் தான் அதனாலதான் நம்ம முதல் இரவ முந்தைய இரவாக்கி எல்லாம் கதவை இன்னைக்கு ரிஹர்சல் பாத்துறேன் அப்புறம் மனைவிங்கிற லைசென்ஸ் உனக்கு தர்றேன் புரியல இன்னைக்கு ஒத்திக்க அப்புறம் அரங்க

நான் கீதா என் கூட கூட்டு போறதுக்கா வரல உங்க சேர்த்து வைக்கிறதுக்காக வந்திருக்கேன் சிவா இந்த கல்யாணத்தினால கீதாவோட பிரச்சனை தெரிஞ்சிருச்சு இதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாத அதெல்லாம் ஒண்ணு இல்லை நான் கீதா வச்சுக்கிட்டு என் வீட்டுக்கு போறேன் போயிட்டு வரேன் பிறந்த வீட்டில் தான் அவனுக்கு எந்த சுகமும் கிடைக்கல புகுந்த வீட்டுல சந்தோஷமா இருப்பான்னு நினைக்கிறேன் போயிட்டு வாமா போயிட்டு வரீங்க